வணக்கம், welcome to viral video Azeems view. நான் உங்கள் அசீம். அனைவருக்கும் மனம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாப்பா மோகன் சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தோம். அவரும் சில பல தகவல்களை சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத வந்து அவரோட வாயாலேயே நம்ம சொல்கிறதுக்கு கேட்போம். அவரோட காலை நான் ரெக்கார்ட் பண்ணி அவரோட பர்மிஷனோட உங்கள் முன்னாடி கொடுத்துருக்கேன், அதையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அதாவது நம்மளும் இந்த kallakurichi வழக்கை பற்றி இவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த வழக்கு என்னாச்சு அப்படின்றது மக்கள் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஏன் நான் வீடியோ போடாமல் இருந்தேன் அப்படின்னா, என்னோட பர்சனல் ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால நான் போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் பற்ற சொல்லக்கூடிய தகவல்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இது ஜட்ஜி வரல ஜட்ஜி வரலன்னு சொல்லிட்டு கடந்த 2 வாய்தாக்களாக ஜட்ஜி லீவ் போட்டதுனால வாய்தா வாய்தான்னு தள்ளி போய் இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு வாய்தா போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதம் 11ஆம் தேதி என்ன நடக்க போகுது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத பாப்பா மோகன் சார் அவர் வாயாலே சொல்லுவார். அதுக்கு முன்னாடி இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவியுடைய பாலியல் பலாத்கார வழக்கு பற்றி சொல்லணும். இது மாதிரி நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கிறோமே தவிர நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க போனால் யாருமே திருந்துன்னு தெரியல. வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வாய்ப்புகள் வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னா சில பல குறைகள் அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த வாட்ச்மேன்கள் வந்து அவங்கள கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தான் அவர் ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு. ஸோ வாட்ச்மேன்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்ததுன்னா இவர் உள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ அந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்காது அப்படிங்கிறத வந்து ஆரம்ப கட்ட பேஸ்லேயே அந்த அடிப்படையே கொஞ்சம் தவறுதலாக இருக்குது, அதெல்லாம் திருத்தணும் அப்படிங்கிறது கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நம்மளும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்ல வர்ற உண்மை. என்ன அப்படின்னா, ஸோ லவ் பண்ணுறது தப்பு இல்லை, அது மறைவான இடத்துல போய் உட்காந்துட்டு தான் பேசணும் அப்படிங்கிறது வந்து இல்லை. ஏன்னா மறைவான இடத்துல உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து அவர் என்ன வீடியோ எடுத்தாருங்கிறது வெளியே வரல. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால அந்த வீடியோவை எடுத்து அதை காட்டி பயமுறுத்துற அளவுக்கு ஏதோ ஒரு தப்பான விஷயம் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் அவர் அதை காட்டி பயமுறுத்தி அவரை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாம் சொல்லாமலே புரிஞ்சுக்கிற விஷயம்தான். ஸோ சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்க அந்த வீடியோ எடுத்துட்டா யாரும் அதை வச்சு மிரட்ட முடியாது. நாங்கள் தனியாக ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பேசிட்டு இருந்தோம்னு சொல்லிடுவாங்க. ஸோ தனியாக உட்காந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நம்ம திருத்திக்கிட்டாக்கா நமக்கும் நல்லது, தவறுகள் நடக்காம தவிர்க்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். அது இல்லாம இப்போ போலீஸ் வந்து எஃப்ஐஆரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்புறம் சார் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னதா சொல்லப்படுது. இதுலலாம் எந்த அளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல்கள்ன்றது தெரியல. அதெல்லாம் முழுசா வெளியே வந்தாதான் தெரியும். அந்த சார் யாரு அப்படிங்கிறது வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது உண்மையா இருந்தால் அதையும் வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது, உண்மை குற்றவாளிகள் கண்டிக்கப்படணும்னு நமக்கு இருக்கிற கேள்வி. இது ஏன் சொல்ல வரணும்னா, நமக்கு இருக்கிற கேள்வி, இந்த வழக்குல காட்டுற ஆர்வத்தையும் அதீத சிரத்தையும் அரசியல் கட்சிகள் காட்டுறாங்க இல்லையா, இதே ஆர்வத்தையும் அதீத சிரத்தையும் ஏன் இந்த kallakurichi srimathi வழக்குல காட்டல அப்படிங்கிறது தான் நமக்குள்ள ஆதங்கம். ஸோ இவர் வந்து அண்ணாமலை வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறதுன்னா, எடப்பாடி பழனிசாமி போராட்டம் பண்றதுன்னா, கட்சி சார்பாக போராட்டம் பண்றது, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல போய் போராட்டம் பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்கள் அவங்க நடத்துறாங்க கட்சிகள். ஸோ இதே மாதிரியான போராட்டங்கள் ஏன் kallakurichi வழக்குல, மாணவி வழக்குல நடக்கல அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு ஆதங்கம். ஸோ அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. இப்போ 2.5 வருஷம் ஆகி போயிடுச்சு. இனிமே அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. நம்ம இந்த வழக்குல மேற்கொண்டு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போதைக்கு உள்ள நோக்கமா இருக்கு. ஸோ அதை பத்தி பாப்பா மோகன் சார் என்ன சொல்றாருன்றதை கேட்டுருவோம்.
வணக்கம் பாப்பா மோகன் சார், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். முதல்ல உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆ.
அதே மாதிரி நம்முடைய ஊடகத்தில் வந்து உங்களுடைய பணிகளை வந்து பாராட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உண்மையிலேயே அந்த
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். மக்கள்கிட்ட நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு உங்ககிட்ட இருந்து.
கண்டிப்பா
மக்களுக்கு ஏதாவது இந்த வழக்கை பத்தி ஏதாவது தகவல் இருந்தா சொல்லுங்க.
நிறைய இருக்கு, நிறைய சொல்றதுக்கு இருக்கு. ஏன்னா இந்த வழக்கு இப்போ வந்து இரண்டாவது கட்டத்தை நோக்கி நடந்திருக்குன்னு சொல்லணும்.
ம்.
நம்ம வந்து srimathi அவங்களுடைய அந்த கொடூரமான ஒரு வழக்கு வந்து ஏற்கனவே வந்து சிபிசிஐடி வந்து அந்த வழக்கை வந்து ஒரு தற்கொலை தான் சொல்லி முடிவு செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின்னால், விழுப்புரம் சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் பண்ண பின்னால் அந்த வழக்கை வந்து முடிவு செஞ்சது தப்பு, சரியான வந்து புலன் விசாரணை இல்லை என்ற முறையில் நாம் அதை எதிர்த்து வந்து ஆட்சேபனை மனு தாக்கல் செய்வதற்காக வந்து ஆவணங்கள் கேட்டு விழுப்புரம் நீதிமன்றத்திலே போராடி, விழுப்புரம் நீதிமன்றத்துக்கு பிறகு இந்த கடலூர் மாவட்டத்தில் வந்து மாவட்ட நீதிமன்றம் துவக்கப்பட்ட காரணத்தினால அந்த சிஜிஎம் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டு அதில் ஏற்பட்ட காலதாமதமும், நீதிபதி இல்லாமல் இருந்த காலத்தில் அதில் ஏற்பட்ட காலதாமதமும், அதற்கு பின்பாக வந்த சிஜிஎம் கிட்ட தான் நம்ம வந்து வாதாடி நாம் கேட்டிருக்கிற ஆவணங்களில் முக்கியமாக வந்து அந்த ஜென்ரல் டைரின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அதே மாதிரி சில எஃப்ஐஆர் புக்கு போன்றவையெல்லாம் கேட்டிருந்தோம். கால் டீட்டெயில்ஸ்ங்கிற முறையில் வந்து ஏற்கனவே காலையிலேயே காவல்துறைக்கு இந்த வந்து தகவல் தெரிந்து விட்டது என்பதை வந்து நிரூபிப்பதற்காக இந்த ஃபோன் காலுடைய அழைப்பாணை பட்டியல் கேட்டிருந்தோம். இந்த போராட்டமே நடந்து விடுமுறையெல்லாம் ஆகி கடைசியாக நமக்கு நாம் கேட்டதில் வந்து ஒரு பகுதி மட்டும் கொடுத்தாங்க. அதை பெற்றுக்கொண்டு நாம் வந்து ஆட்சேபனை மனு தயார் பண்ணிட்டோம். அதுக்காக ஒரு வார காலம் நாம் சென்னையில் உட்கார்ந்து அதுக்காக முதல்ல வந்து அந்த ஆட்சேபனை மனு எப்படி வந்து காவல்துறை தாக்கல் செய்திருக்கிற குற்றப்பத்திரிகை வந்து தவறானது, நிராகரிக்கப்பட வேண்டியது, இந்த வழக்கில் மேலும் தொடர் விசாரணை செய்யணுங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கிறது. அவங்க போட்டிருக்கக்கூடிய மருத்துவ அறிக்கை, அந்த கைரேகை நிபுணருடைய அறிக்கை, புலன் விசாரணை அறிக்கை, இந்த மூன்றுமே எப்படி தவறாக இருக்குது, நிராகரிக்கப்பட வேண்டியதுக்கான முறையில் அதுக்கான வந்து நம்முடைய வந்து மூத்த வழக்கறிஞர் சங்கரசுப்பு மற்றும் நம்முடைய தோழர்கள் எல்லாம் வச்சு வழக்கறிஞர் குழு இருக்குது நமக்கு, அவங்கள வச்சு நாம் வந்து தயார் பண்ணோம்.
ம்.
அதில் குறிப்பாக வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் உங்களை போன்றக்கூடியவர்கள் வந்து உண்மையை எடுத்து சொல்றதுலையும், அதே சமயத்தில் சிவா போன்றக்கூடியவர்கள், புகழேந்தி மருத்துவர் போன்றவர்கள்லாம் நல்லா உதவி பண்ணாங்க. அதை தயார் பண்ணி கடந்த 2 வாய்தாக்களாக நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் என்ன துரதிருஷ்டம்னா 2 வாய்தாலையுமே வந்து நீதிபதி விடுமுறையாக போயிட்டாரு.
ம்.
போன வாய்தாலையும் விடுமுறை போட்டார், விடுமுறை ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வருகிற 11ஆம் தேதி அன்னைக்கு போடப்பட்டிருக்கு. அன்னைக்கு நாம் வந்து நீதிமன்றத்தில் அந்த ஆட்சேபனை, அதை ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் சொல்லுவாங்க, அது பேர்.
ம்.
ஒரு காவல்துறை ஒரு வழக்கை வந்து புலனாய்வு செய்கிற போது அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தில் வந்து வழக்கை புலனாய்வு விசாரணை செய்து அது சரியான வழக்கு தான் சொல்லி குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்களோடு வந்து டாக்குமெண்ட்ஸோட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது தான் குற்றப்பத்திரிகை.
ம். ம்.
அதே போல இந்த வழக்கு பிழையுடையது, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் முறையில் தள்ளுபடி பண்ணலாம், மிஸ்டேக் ஆஃப் லா சட்டத்தின்படி பிழையுடையது முறையில் தள்ளுபடி பண்ணலாம். இந்த 3 வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது.
ம்.
அந்த முறையில் இது என்ன பண்ணிருக்காங்க, இந்த வழக்கை வந்து ஸ்ரீமதி தானாகவே வந்து ஏற்கனவே அவளுக்கு வந்து இது தற்கொலை செய்யக்கூடிய நோக்கம் வந்துருக்குது, ஆசிரியர்கள் திட்டுனாலையும் அது ஏற்பட்ட மன உளைச்சல்னாலையும் தான் அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கதையை ஏற்கனவே முடிவு செய்து வைத்து விட்டு பண்ணிருக்காங்க. அப்படிங்கிறத நாம் போட்டுக்கிற இந்த போட போகிற ஆட்சேபனை மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம்.
ம்.
எப்பயுமே ஒரு வழக்கை வந்து திறந்த மனம் கொண்டு எந்த விதமான பாகுபாடோடு பார்க்காம, ப்ரீ கன்சீவ்டு நோஷனோடு பார்க்காம ஒரு வழக்கை வந்து புலனாய்வு செய்ய வேண்டியதுதான் கடமை எப்பயுமே.
ம். ம்.
முதல்
சுருக்கமா சொன்னா ஒருதலை பட்சமா இல்லாம.
அதாவது ஒருதலைபட்சம்னா முடிவெடுத்துக்கிறது.
ஆமா.
ஒரு விவாதத்துக்கு பிறகு முடிவு செய்வது என்பது வேறு, முடிவெடுத்து வந்து விவாதம் பண்றது என்பது வேறு. அது மாதிரி இந்த வழக்கில் வந்து காவல்துறையும் ஆதிக்க சக்திகளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவருடைய பின்னணியில முடிவெடுத்துறாங்க.
ஆமா.
இது சூசைட் தான் முடிவெடுத்து போட அதற்கேற்ற இன்வெஸ்டிகேஷன் பணம் காட்டி தான் இந்த வழக்கு நியாயம் கிடைக்கல. அப்ப நம்ம வந்து உயர்நீதிமன்றமும் இந்த விஷயத்துல வந்து தவறு செய்ததா நாம வந்து நாம் கருத்து தெரிவிக்கிறோம்.
ம்.
நாம சொன்ன கருத்தை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திருக்குது. இந்த மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு முன்னாலேயே ஒரு ஹைகோர்ட் வந்து ஜட்ஜஸ் வந்து முடிவு பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அதற்கப்புறமேலும் பழைய குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணங்காட்டி தான் நாம் அதை வந்து எதிர்க்கிறதுக்காக ஒரு கடுமையான முயற்சி பண்ணி நாம் வந்து எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கிற இந்த நாளில் புதிய நம்பிக்கையோடு புதிய எழுச்சியோடு தான் நாம் மீண்டும் செயல்பட துவங்குறோம். ஏன்னா ஆண்டுக்காண்டு வந்து காலங்கள் கழிந்தாலும் கூட அந்த அனுபவத்தின் அடிப்படையில் எதிர்காலத்தில் மக்களுடைய நன்மைக்காக போராடுறவன் நாம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உழைக்கிற மக்களுக்காகவும் போராடக்கூடிய நாம் இந்த வழக்கையும் வந்து ஒரு சமூக ரீதியான ஒரு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற கொடூரத்தை பார்க்குறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்டிருக்கிற கொடூரம் பார்க்குறோம்.
ம்.
கட்சிகள் ஆட்சி மாறலாம், ஆனால் காட்சி மாறாது என்பதற்கு அடிப்படை தான் இந்த நம்ம ஸ்ரீமதியினுடைய வழக்காகட்டும், அல்லது இப்போ ஏற்பட்டிருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு கொடூரமான செய்தியாகட்டும், இந்த ரெண்டுமே நமக்கு எதை காமிக்குதுன்னா, காவல்துறை ஆங்கில ஏகாதிபத்திய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற காவல்துறை ஒரு ஒடுக்குமுறை கருவியாக மக்களுக்கு, எளிய மக்களுக்கு எதிரான ஒன்றாகத்தான் இருக்கிறது, அது மாற்றப்பட வேண்டும் என்கிறதான் திருப்பி உணர்த்துது.
ம். ம்.
srimathi கேஸில் கிடைச்சிருக்கிற அனுபவம் இது. ஆனால் இப்போ என்ன பாருங்கன்னா, இப்போ இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட ஒரு கொடுமையான பாலியல் வன்முயற்சி வழக்கு சம்பந்தமா எல்லாருமே கூப்பாடு போடுறாங்க, செய்ய வேண்டிய கடமை தான்.
ம்.
ஆனாலும் கூட இந்த மாதிரி இதுக்கு கிடைக்க மாட்டேங்குது, srimathi case கிடைக்கல.
ஆமா, அந்த வழக்குல அந்த மாதிரி யாரும் போராட்டம் பண்ணலையா? இவர் அண்ணாமலை வந்து சாட்டையால எடுத்து அடிச்சுக்கிட்டாரு.
ஆமாம், ஏன் தெரியுமானா, ஏன்னா இது ஒரு இவன் வந்து ஆதிக்க சக்தி, இவன் இங்கே ஆதிக்க சக்தி, அது காவல்துறையினுடைய வந்து கையாகத்தனமும் தவறான வந்து நீதிக்கு புறம்பாக அவங்க வந்து வெளியிட்டது. இது அரசியல் கட்சிகள் வந்து ஓட்டு லாபத்துக்காக ஆட்சி அதிகாரத்தை ஆட்சி எதுக்குங்கிறதுக்காக எடுக்கிற விஷயம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. srimathi கேஸில் வந்து சாதிய ஆதிக்கம், பணபலம், அரசியல் பலம், காவல்துறையுடைய பின்னணி, இவைகளெல்லாம் கலந்திருக்கக்கூடிய ஒன்றுனால யார் வருவா? நம்ம மாதிரி இருந்தால் வருவாங்க.
ம்.
இடதுசாரிகளும் இது மாதிரி உண்மையாக இருக்கக்கூடிய ஊடகங்களும் மட்டும்தான் வருவாங்க. நமக்கு நக்கீரன் பத்திரிகை கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை போல, உங்க மாதிரி இருக்கிற யூடியூபர்ஸ் கொடுத்துருக்கிற ஆதரவை போல யார் கொடுத்தா நமக்கு வந்து தெரில.
ம்.
ஆகவே இது நமக்கு தெரியும். நிர்பயா வழக்கில் வந்து வந்திருக்கிற விஷயம் வந்து இந்தியாவே வந்து கொதிச்செறிஞ்சது, சட்டமே மாற்றம் பண்ணாங்க அதில் வந்து. அதே மாதிரி இதுக்கு இப்போ எதிர்கட்சிகள்லாம் சும்மா கூப்பாடு பண்ணுறாங்க. அவங்க கூப்பாடு போடுறது முக்கியம் இல்லை. நாம என்ன சொல்றோம், பொதுவாகவே இது போன்ற கூடிய கொடுமைகள் வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த நேர்நிலையோடு நின்று போராடுங்கிறது தான் முக்கியம். அந்த அடிப்படையில் வந்து நாம செய்வோம். உங்கள் மாதிரி வைரல் நம்ம ஆசம் போன்றக்கூடிய அற்புதமான மனிதர்கள் எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் மக்கள் நலன் பார்த்து கொண்டு ஸ்ரீமதிக்காக அந்த போராட்டம் இருக்கு பாருங்க. அதுதான் எங்களை போன்றிருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் உண்மையிலேயே வந்து உந்துதல், உற்சாகப்படுத்துதல். ஆகவே நாம் தொடருவோம். அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார். இப்போ 11ஆம் தேதிக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த ப்ரொட்டஸ்ட்.
ஆஜர் பண்ணுறோம். அன்னைக்கு நாம் ஆட்சியர் மனு தாக்கல் பண்ணுறோம். அதில் தொடர் விசாரணை கேட்டுக்கிறோம். இந்த காவல்துறை போட்டிருக்க சிபிசிஐடி போட்டிருக்கிற குற்றப்பத்திரிகை நிராகரித்து விட்டு தொடர் விசாரணை பண்ணணும்னு கேட்டுருக்கிறோம். ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி நாம் சொல்லிருக்கிறோம்.
ம்.
அது அந்த அந்த அறிக்கையை போட்ட உடனே வந்து இந்த அரசு தரப்புலேருந்தும் அவங்க தரப்புலேருந்தும் ஆட்சேபனை போடுவாங்க. இப்போ வந்து கவுண்டர் போடுவாங்க.
ம்.
அதன் பேரில் மீண்டும் விசாரணைக்கு பிறகு தான் உத்தரவு போடுவாங்க. இது ஒரு பெரிய நெடிய சட்ட போராட்டம் தான் இது.
ம், ம்.
நம்ம செஞ்சு தான் தீரணும், வேறு வழி இல்லை இல்லை.
ஆமா, பெரிய போராட்டத்துக்கு ஆயத்தமா இருக்கணும் அப்படிங்கிறது நீங்க சொல்றது தெரியுது.
ஆமாம், ம், கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா.
ஆனா இப்பவே 2, 2.5 வருஷம் தாண்டி போயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் எத்தனை வருஷம் தாண்டணும் அப்படிங்கிறது தான் தெரியல.
என்ன செய்யறது? நீங்கள் பல்கீஸ் பானு வழக்கு எடுங்க. பல்கீஸ் பானுங்கிற வழக்கு 2002ஆம் ஆண்டு நடந்திருக்கிற கொடூரமான ஒரு குஜராத்தில் நடந்திருக்கக்கூடிய வன்முறை, அது ஒரு இனப்படுகொலை, ஜெனோசைடு.
ம்.
அது வந்து அதை பல்கீஸ் பானுக்கு ஏற்பட்டிருக்கிற கொடூரம் வந்து 6 மாத கர்ப்பிணியாக கை குழந்தையை கையில் வச்சிருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கிற கொடூரத்துக்கு எத்தனை ஆண்டு அந்த அம்மா போராடினாங்க?
அது
2002 தொடங்கி 2023, 24 தானே அவங்களுக்கு நியாயம் கிடைச்சது அவங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அதுலேயும் வந்து தண்டிக்கப்பட்டவனை வந்து வெளியே விட்டாங்க குஜராத் அரசாங்கம். ஆமாம், கொஞ்சம் கூட வந்து
சமீபத்துல கூட ஒரு வழக்குல 33 வருஷம் கழிச்சு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
ஆமாம். அதனால் அது போன்ற போராட்டம் தான் இது வந்து.
ஆமா.
அந்த பல்கீஸ் பானுடைய வழியை நினைச்சு பாருங்க நீங்கள் எப்படி இப்போ. ஆனால் அந்த அம்மா உறுதியாக நின்னாங்க பாருங்க. கடைசியில் நீதிமன்றமும் மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுன்னு வெற்றி தானே இப்போ வெற்றி பெற்றிருக்காங்க. அதுபோல் நாம் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகைகள், வழக்கறிஞர்கள் பெரிய குழு இருக்காங்க. நிச்சயமாக நீதிமன்றம் நமக்கு உதவி செய்யணும். ஏன்னா உண்மைதான் ஜெயிக்கும் எப்பயுமே. உண்மைக்காக தான் போராடுறோம் நாம்.
ம்.
ஆகவே உண்மை வெல்லும் என்று சொன்னால் ஸ்ரீமதி வழக்கிலே நாம் வெல்லுவோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். உங்க வாய்ப்பு இந்த புத்தாண்டுல உங்க வாக்கு பலிக்கட்டும் சார்.
நன்றி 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 நன்றி. நன்றி நன்றி நன்றிங்க சார்.
நன்றி சார்.
இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களையும் ஏதாவது கேள்விகள் இருந்தா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு லைக் போட்டு என்கரேஜ் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ அந்த மாதிரியான வீடியோக்கள் அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்னுடைய பர்சனல் ப்ராப்ளம் மீறி தான் இந்த புத்தாண்டு தினத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி சொல்லணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை அதீத சிரமத்துக்கு இடையில அந்த வீடியோவை எடுத்து பேசினேன். அதுக்கு ஒத்துழைப்பு தந்த பாப்பா மோகன் சார் அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்துலயாவது ஸ்ரீமதி வழக்குல ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.